அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். பொதுவாக பஞ்சபூதங்களில் தான் ரொம்ப பிரதான விஷயங்கள் இருக்குது. நம்மளுடைய பூஜை புனஸ்கரணங்களில் நம்மளுடைய பெரியவர்கள் சொன்னது இந்த பஞ்சபூதங்களில் தான் இந்த உலகம் இயங்கின்னு இருக்கு. இறைவன் பஞ்சபூதங்கள் வழியாக நம்மளை காத்து கொண்டிருக்கார். எஸ் நோ அப்படின்னு கேட்டால் எஸ் சார் அப்படின்னு நம்ம பிரசன்ட் சார் மாதிரி சொல்லுவோம். இங்கே உண்மையாகவே பஞ்சபூதத்தின் வழியில் இறைவன் நம்மளை காக்கிறார். பூஜை புனஸ்கரணங்களில் பஞ்சபூதத்துக்கு மகத்துவம் உண்டு. ஒன்று பார்த்தீங்கன்னா கலசத்தில் தீர்த்தம் வச்சு வழிபாடு பண்ணுவோம். நம்பர் டூ, நீங்கள் நல்லா கவனிச்சுட்டேன்னா பூமியில் உட்காந்து பூஜை பண்ணுறோம். பூமி பூஜையும் நம்ம பண்ணுற வழக்கங்கள் உண்டு. அடுத்தது காற்று. நம்ம வந்து மந்திரங்களை காற்றின் மூலமாக தான் நம்ம சொல்கிறோம். அது நம்பர் மூணு. வானம், இறைவனை ஆகாச ஸ்வரூபமாக சூரியனாக சந்திரனமாக நட்சத்திரமாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். நாலு. அஞ்சாவது அக்னி. அக்னியில் இருக்கக்கூடிய சக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா ஹோமங்கள், விளக்கு ஏற்றுறது, பூஜைகள் பண்ணுறது. அக்னி மேலே புரோஹிதம்னு ரிக்வேதத்தில் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் மற்ற பஞ்சபூதங்களில் எந்த பொருளை போட்டாலும் அப்படியே இருக்கும். ஆனால் அக்னியில் ஒரு பொருளை போட்டால் பொசுக்கி கொடுத்துரும், தன் வசம் படுத்தி கொடுத்துரும். அப்போ வசம் பண்ணுறதுக்கு இந்த அக்னிக்கு ரொம்ப மகத்துவம் ஜாஸ்தி. அதனால தான் அக்னி புராணம், அக்னிக்கு பகவானுக்கு பிரார்த்தனை பண்ணுறது. மகாலட்சுமி ஸ்ரீ சுக்தத்திலேயே ஓம் அக்னி தேவனே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அக்னி தேவனுக்காக சொல்லப்பட்ட விஷயங்கள் கூட அதில் இருக்கிறத நம்ம பார்த்துருக்க முடியாது. இந்த மாதிரி பிரம்மாண்ட புராணங்கள்லேயும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி அக்னி தேவனுக்கு அவ்வளோ மகத்துவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த பஞ்சபூதங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கங்காட்டி இந்த பஞ்சபூதங்கள் இல்லாத பூஜையே கிடையாது. அதுதான் நம்ம பூஜை புனஸ்காரங்களில் பயன்படுத்துகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பஞ்சபூதங்களில் பிரதானமாக ரெண்டு விஷயம் ஏற்றுறோம். என்ன அப்படின்னா தீபம் ஏற்றுறோம், மந்திரம் சொல்கிறோம், சரி, பூமியில் உட்காந்து பூஜை பண்ணுறோம், சரி. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது சார், இந்த தீர்த்தம் மட்டும் எப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு நிறையா பேர் கேட்பா. இந்த கலசம் தீர்த்தத்துக்கு ஒரு மகத்துவம் இருக்குது. நான் எப்படின்னு நான் சொல்லித்தரேன் பாருங்க. கலசம் வைக்கிறவாளுக்கு தனியாகவும் பஞ்சபாத்திரத்தில் நீங்கள் வைக்கிறதுக்கு தீர்த்தத்துக்கு தனியாகவும் நான் ரெண்டு விஷயம் சொல்ல பார்க்குறேன். ஃபஸ்ட்டு என்னென்னா, ஒரு ப கலசம் வைக்கிறதுக்கு முன்னாடி உள்ள புகை இருக்கணும். புகை இல்லாத கலசம் வந்து நீங்கள் வந்து இருக்கப்படாது. புகை வந்து உள்ளே இருக்கணும். அந்த வாசனை திரவியம் கலசத்தில் இருக்கணும். அதுக்காக ஊதுபத்தியை வச்சு நீங்கள் அந்த கலசத்தில் மூடி அதுக்கப்புறம் எடுக்கணும். கலசம் தீர்த்தத்தை விடும்பொழுது கழுத்து வரைக்கும் தான் விடணும். கலசம் முழுசாக நிறுத்தப்படாது, கழுத்து வரைக்கும் தான் அந்த கலசத்தில் இருக்கணும். ஏலக்காய், பச்சை கற்பூரம், எலுமிச்சம்பழம் அதில் போட்டுக்கலாம். அதே போன்று கிராம்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி தீர்த்த பொடினே நம்ம கடையில் விற்கிறது, இல்லைன்னா நம்மளுடைய இடத்துல நம்ம ஆஃபீஸ்லேயும் கொடுப்பா. இந்த தீர்த்த பொடியை உள்ளே போட்டுடணும். உள்ளே போட்டுவிட்டு அதுக்கப்புறம் மாவிளை, இந்த மா இலை வந்து கொத்தாக இருக்கணும். மாவில் வந்து அதில் எந்த விதமான இதுவும் இருக்கப்படாது. மா இலையை முழுசாக இறக்கி அது மேலே மஞ்சளில் தேங்காய் வைக்கிறது, இல்லைன்னா தேங்காய் வைக்கணும். வைதீக முறைப்படினா இப்படி வைப்பா, ஆகம முறைப்படினா நிற்கிற மாதிரி வைப்பா. அது உங்கள் உங்களுடைய முறைகளை பொறுத்து நீங்கள் கலசத்தில் வச்சுக்கலாம். இதுவே பஞ்சபாத்திரத்தில் வைக்கும்பொழுது கலச தீர்த்தத்தில் பூஜை பண்ண தீர்த்தத்தை அந்த பஞ்சபாத்திரத்தில் வைக்கலாம். ரெண்டு விதமாக இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூஜை நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு பிள்ளையார் பூஜைக்கு பண்ண அதே தீர்த்தத்தை அடுத்த பூஜைக்கு வைக்கப்படாது. பிள்ளையார் பூஜை முடிஞ்சுது மகாலட்சுமிக்குன்னா பஞ்சபாத்திரத்தில் இருக்க தீர்த்தத்தை கொட்டிட்டு திருப்பி ஒரு தீர்த்தத்தை எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணணும். அடுத்தது மகாலட்சுமி பூஜை முடிஞ்சுது, நீங்கள் குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணுறீங்க, அந்த தீர்த்தத்தை கொட்டிட்டு திருப்பி இன்னொரு தீர்த்தத்தை எடுத்து வைக்கணும். இது முறைகளாக சுவாமிக்கு பயன்படுத்தக்கூடிய தீர்த்தம். தனியாக ஒரு இடத்துல பிடிச்சி வச்சு ஒரு கலசத்துலேயோ ஒரு இதுலேயோ பிடிச்சி வச்சு அதுலேருந்து தான் நீங்கள் தீர்த்தத்தை எடுக்கணும். ரெண்டு. அடுத்தது தீர்த்தத்தை பயன்படுத்தக்கூடிய விதம். அதாவது ஒன்று அபிஷேக தீர்த்தம். எத்தனை வகையான தீர்த்தம் இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அபிஷேக தீர்த்தம்னு சொல்லுவாள். இன்னொன்று பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் கலச தீர்த்தம்னு சொல்லுவாள், அந்த ஹோமத்தில் பயன்படுத்த தீர்த்தம். அடுத்தது கும்பாபிஷேகத்தில் விழுகக்கூடிய தீர்த்தம், மூணாவது தீர்த்தம். அடுத்தது நாலாவது தீர்த்தம் பார்த்தீங்கன்னா சுவாமி நீராடுவா பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து எடுத்துட்டு வரக்கூடிய தீர்த்தம் நாலாவது தீர்த்தம். அஞ்சாவது தீர்த்தம் ஜபிச்ச தீர்த்தம்னு சொல்லுவா. அதாவது ஒரு தண்ணியில் கையை வச்சு ஜபிச்சு அதை முகத்தில் தெளிப்பா, இது அஞ்சாவது தீர்த்தம். அடுத்த தீர்த்தம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த சுவாமி பக்கத்தில் வச்சு எடுக்கிற தீர்த்தம், ஆறு தீர்த்தம். இப்படி இந்த ஆறு தீர்த்த வகைகள் அப்படிங்கிறது நம்ம பெரியவர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது நம்ம பூஜை எப்போ சுவாமிகிட்ட வச்சு நைவேத்தியமெல்லாம் முடித்ததுக்கப்புறம் அந்த தேங்காயை உடைச்ச தீர்த்தம் வச்சுருப்போம். அதே மாதிரி பார்த்துட்டுலாம் அதுலேயும் அந்த ஏலக்காய், அந்த தீர்த்த பொடியோ அல்லது ஏலக்காய், கிராம்பு, அதே மாதிரி பச்சைக்கற்பூரம் போட்டுட்டு அதை பூஜை பண்ணி அந்த தீர்த்தத்தை கொடுக்கும்போது சொல்லக்கூடிய மந்திரம் அகால மிருத்யுகரணம் சர்வ வியாதி நிவாரணம் வருண பாதோதகம் சுபம்னு சொல்லுவாள். அதாவது அகால மிருத்யுகரணம் சர்வ வியாதி நிவாரணம் அல்லது சர்வ பாபசமனம்னு சொல்லுவா. எல்லா பாபங்களும் போகணும், எல்லா வியாதிகளும் போகணும்னு அந்த மந்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அதைத்தான் நம்ம வந்து குடிக்கிறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் தீர்த்தத்தை பற்றி இன்னொரு எபிசோடே தனியாக சொல்லணும். ஏன்னா நான் வந்து ஆரம்பத்தில் வரும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ரன் என்னுடைய முதல் எபிசோட் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டுலலாம் நான் ஆரம்பிச்சு சொல்லும்போது தீர்த்தத்தை பற்றி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ப்ரோக்ராமாக ரெண்டு மணி நேரம் பண்ணியிருக்கேன். ஏன்னா தீர்த்தத்துக்கு மட்டும் அவ்வளோ விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இனி வரக்கூடிய சில எபிசோடில் அதை பற்றி பேசுகிறேன். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.